நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுபதுக்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், இருபதுக்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், Facereader, முகச்சித்தர் Dr.கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். எப்பொழுதும் என்னுடனே என் குருநாதர் அப்படின்ற தலைப்பில் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இது எட்டாவது பகுதி. ஒரு ஆன்மீகவாதிக்கு சரியான குருமார்கள் அமைந்து விட்டால் அவருடைய வாழ்க்கையை குருநாதரே வழி வழி நடத்தி செல்வார் அப்படின்றது பல விஷயங்களை சான்றோடு உங்களுக்கு பார்த்துருக்கோம். இந்த சான்றுகளும் இந்த படைப்புகளும் எதுக்குன்னா, வருங்கால சந்ததியர் இளைஞர்கள் ஆன்மீகம் என்றால் என்ன, குரு பக்தி என்றால் என்ன, இறைபக்தி என்றால் என்ன, அந்த அதனுடைய நம்பிக்கை எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்பவர்களுக்கு சிறப்பான வெற்றிகரமான வாழ்க்கை அமையும். எப்படி என்னுடைய குருநாதர் ராமகிருஷ்ணா மட்டன் மிஷ் உலகத் தலைவர் சுவாமி வீரேஸ்வரானந்தா, அன்னை சாரதாதேவியின் நேரடி சீடர், அப்படிப்பட்டவர், மிகப்பெரிய புலமைகள், ஐந்து மொழியில் புலமை வாய்ந்தவர், ராமாயணம் மகாபாரதம் இரண்டு இதிகாசங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர், சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் என்னை எப்படி தடுத்தாட்கொண்டார், என்னை எப்படி சீடனாக ஏற்றுக்கொண்டார், என்னுடனே இருப்பதாக எப்படி உறுதிமொழி தந்தார், அவர் எப்படி என்னுடனே வருகிறார், மகா பெரியவர் வடிவாக வந்து என்னுடைய நூல்களை எப்படி அங்கீகரித்தார், எனக்கு எப்படி பிரசாதங்களை கொடுத்தார், அவரே கோணிசித்தர் வடிவாக வீட்டுக்கு வந்து தட்சிண காளியை காட்டி தட்சிண காளி காவசத்தை கேட்டு வாங்கி அதை அந்த படைப்பை இசை வடிவாக இந்தியாவின் மிகப்பெரிய, தமிழகத்தின் மிகப்பெரிய பாடகர்கள், மிகப்பெரிய இசையமைப்பாளர், மிகப்பெரிய கம்பெனியில் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு எப்படி வெளிவந்தது, அந்த ஆடியோ வெளியிடும் போது அன்றைய மேடையில் என்ன நடந்தது, அதே போல அன்றைய இரவு காளி எப்படி இரு பரிமாணங்களாக என் வீட்டில் நுழைந்தால் இறைவன் பிரதட்சமாக எப்படி காட்சி தருவார்ன்றதுக்கு சாட்சி அமைஞ்சிருக்கு. இந்த நூலை பாடியவர்கள் என்ன உணர்ந்தார்கள், இந்த நூலை இசையமைத்தவர் என்ன உணர்ந்தார் அப்படின்றதெல்லாம் முன்பதிவில் பார்த்தோம். இப்போ அதே காளி என்னுடைய குடும்பம் வளர, என்னுடைய எழுத்துப்பணி வளர, என்னுடைய வாழ்க்கை வளர, என்னுடைய பிள்ளைகள் கல்வி முன்னேற என்னை அரக்கோணன்ற ஒரு நகரத்திலிருந்து சென்னைக்கு எப்படி மாற்றினான் அப்படின்றது தான் பெரிய விஷயம். சென்னைன்றது எனக்கு தெரியாது, சென்னையில் பெரிய அனுபவம் கிடையாது. இருந்தாலும் அந்த சென்னைக்கு எப்படி மாற்றலாகி வந்தேன், வந்தது அப்படி எப்படி வந்திருக்குன்றது ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கோம். அவள் பண்ணுற லீலைகள் எப்படி, என்னுடைய மனைவி மத்திய அரசில் வேலை செஞ்சாலும் அந்த மாற்றல் டிரான்ஸ்ஃபரை எப்படி எளிமையாக வாங்கி கொடுத்தா, செலவில்லாமல், என்ன சொல்கிறது, யாருடைய உழைவும் ஒத்துழைப்பும் இல்லாத இறைவனே எப்படி இதை நடத்தினார்ன்றது தான் இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம். அப்படி மாற்றலாகி வந்த எனக்கு எப்படிப்பட்ட பணி கிடைத்தது, அந்த பணி எவ்வளவு உயர்வானது, அந்த பணியால் எனக்கு கிடைத்த பலன்கள். சென்னைக்கு மாற்றலாகி வந்துட்டோம். அந்த நேரத்தில் தான் திரைப்படத்துறையில் பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் சாதிக்கணும் தான் நான் மாற்றலாகி வரேன். அதுதான் முயற்சி பண்ணி அதற்காக தான் வந்திருக்கேன் நான். அதற்காக பண்ணும்போது அந்த நேரத்தில் பெப்சின்னு பெரிய ஒரு அமைப்பு, ஃபிலிம் எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் சொல்ற பெரிய அமைப்பு, அது உங்களுக்கு தெரியும். பெப்சின்னா மிகப்பெரிய இயக்குநர்கள், எல்லா துறையும் இருக்குது, இருபத்தி ஆறு பிரிவுகள், கதை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, இசையமைக்கிறவங்க, மேக்கப் மேன், இப்படி பல பிரிவுகள் சேர்ந்தது பெப்சின்றது. அந்த நேரத்தில் திரைப்பட எழுத்தாளர்களுக்கும் பெப்சிக்கும் ஒரு மனஸ்தாபம் வரும்போது அந்த பிரிவு மட்டும் வெளியே வந்து படைப்பாளிகள் சங்கம்னு ஒன்று உருவாக்குனாங்க. அந்த நேரத்தில் தான் படைப்பாளி சங்கத்தில் நானும் என்னுடைய படைப்புகளை காட்டி, என்னுடைய நாவல்கள், ஒளிப்பந்த கேசட்லாம் அதெல்லாம் காட்டி நானும் ஒரு எழுத்தாளர் என்ற அங்கீகாரம் பெற்று படைப்பாளிகள் உறுப்பினர் ஆகிட்டேன். அந்த படைப்பாளி உறுப்பினராக இருக்கும்போது அதுக்கு பாரதி ராஜா தலைவர், ராகவன் தம்பி என்றவர் ஒரு பொசிஷன், கலைஞானம் இயக்குனர், இவங்கெல்லாம் ரொம்ப பெரியவங்க இருக்காங்க. அதில் செயலாளராக T K Shanmugam, T K எஸ்ன்னு சொல்லுவாங்க. அவரை எளிமையாக அறிமுகப்படுத்தினா ரஜினிகாந்த் அவர்களுக்கு அண்ணாமலை படத்துக்கு கதை வசனம் எழுதினவர். தனியாக ஒரு ரெண்டு மூணு படம் இயக்கியிருக்காங்க. ஆனால் இதில் பிரசித்தியானவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கதை வசனம் எழுதிய டி கே எஸ் அவர்கள் ரொம்ப ஃபேமஸ். இன்றைக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கார், நிறைய விஷயங்களை சாதிச்சுட்டு இருக்கார் யூனியனில். அவர் சரி என்னை அறிமுகம் ஆனோடனே நீங்கள் சென்னைக்கு வந்துருங்கன்னாங்க. அதுக்கு போல் இது இறைவனும் என்னை மாற்றி கொண்டு வந்தார். சென்னைக்கு வந்துட்டேன். ஒரு வீடை பார்த்து, அதுவும் இறையருளால் ஒரு பைசா யாருக்கும் செலவு பண்ணாமல் தேனாம்பாட்டில் எல்டாம்ஸ் ரோடில் எனக்கு வீடு கிடைக்கிது. அதற்கு அறிமுகப்படுத்தணும் ஒரு திரைப்படத்துறைக்கார் தான். அப்படி அறிமுகப்படுத்தி அந்த துறையை வீட்டுக்கு போனோடனே அவங்க சொன்னாங்க, இந்த வீட்டு தான் முற்காலத்தில் கவுண்டமணியும் செந்தில்லாம் வாடகை இருந்தாங்க. ஓ, எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு பாரம்பரியமாக எப்படி நம்மளை கொண்டு வருது. அந்த வீட்டில் குடியேறிட்டு பா என்னுடைய ஏற்கனவே அரக்கோணத்தில் இருந்த முதலாளி தான் லாரியை வச்சு ஆட்களை வச்சு எனக்கு இங்கே சென்னையில் வந்து இறக்கிட்டு போனார். இதெல்லாம் ஒரு எல்லாமே இறை அருளாலே நடந்தது. என்னுடைய முயற்சிகள் எதாவது இருக்குன்னா ஒன்றும் கிடையாது. அந்த வீட்டில் காலையில் விடிகாலையில் பால் பொங்க வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியே வந்து, அப்போல்லாம் ஒரு ரூபா காயின்ஸ் போட்டால் ஃபோன் பேசலாம். ஐயா டி கே சண்முக சுந்தரம் அவர்களுக்கு நான் ஃபோன் போட்டேன். ஐயா அவர்களும் எடுத்தாங்க. எடுத்த உடனே, கவிஞரை எங்கேயா இருக்கிய நீ, உனக்கு ஃபோன் நம்பர் இல்லை ஒன்றும் இல்லை, நான் உன்னை தேடிக்கிட்டே இருக்கேன். ஐயா நான் இப்போ தான் வீடெல்லாம் மாற்றி எடுத்து தேனாம்பேட்டை வந்துட்டேன், எல்டாம்ஸ் ரோட்டில் வீடு வச்சுட்டேன், பால் பொங்க வச்சுட்டு தான் உங்களுக்கு பாடணும். அப்படியா, இந்த அட்ரஸுக்கு வாங்க அப்படின்னு ஒரு அட்ரஸை கொடுத்தாரு. அந்த முகவரி எடுத்துட்டு சென்னை எனக்கு தெரியாது, ஒரு பாடுபட்டு வந்து சேர்ந்துட்டேன். அவர் வீட்டு முகவரியை தட்டி கூப்பிட்டா வராரு. ஒரு ஆஞ்சானு வாகுவாய், ஒரு ஆஞ்சநேயர் போல இடுப்பில் ஒரு துண்டு கட்டிட்டு குளிச்சுட்டு வர்றாரு. குளியல வெளியே வந்தார். வந்துட்டியா, இந்தா சாவி அப்படின்னு ஒரு அட்ரஸை கொடுக்குறார். அந்த அட்ரஸ் என்னன்னா லிபர்டி பார்க். சாவியை கொடுத்து அங்கே இருங்க, நான் வந்துடுறேன். போய் திறந்து பார்த்தா அந்த சாவி ரொம்ப பெரிய ஹோட்டல் அது. அந்த ஹோட்டலில் உட்காந்து அவங்களும் வந்தாங்க. ஸோ இப்படி அந்த திரைப்பட கதைகள் எழுதுறதுக்கான ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து நாங்கள் அதை வடிவமைச்சிட்ருக்கோம். நான் புதியவன், சண்முக சுந்தரம் அவர்கள் தான் தலைமை அந்த நடத்துகிறாரு கதைகள் எழுதுறதுக்கு. அவர் எழுதுகிற கதைக்கு சீன் சீனா என்ன கேட்பார், என்ன இந்த சீன் எப்படி வைக்கலாம் அப்படின்னு. என்னோட இருந்தவர் அவருடைய மகன் ரவிச்சந்தர் இந்த பெயர். கூடவே இன்னைக்கு உலக புகழ் எடுத்திருக்கார் இல்லையா முருகதாஸ், அந்த இயக்குனரும் உதவியாளராக பணி பண்றாங்க. நான், முருகதாஸ், அவருடைய மகன், இந்த மூன்று பேரும் ஐயா டி கே சண்முக சுந்தர் தலைமையில் கதைகள் எழுதப்படுது. அவர் எடுத்துக்கொண்ட கதையில ஒவ்வொரு சீனை பற்றி இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த சீன் எப்படி வடிவமைக்கணுன்றப்போ ஒவ்வொரு உதவியாளரும் பண்ணுவோம். அதில் முக்கியமாக ஏஆர் முருகதாஸ் ஒருத்தர் இருக்கார். அப்போது இயக்குனர் ஆகலை, இந்த நிகழ்ச்சி உதவி பண்ணது வந்திருக்காரு. கூடவே டி கே ஐயாவுடைய மகன் ரவிச்சந்திரன், அவர் அலாவுதீன் ஒரு படம் கூட எடுத்திருக்கார். பிரபுதேவா ஹீரோ வச்சு பண்ணார். எல்லாம் திறமைசாலிகள் தான். அந்த கூட்டத்தில் நானும் ஒருவனாக சில விஷயங்களை கருத்து பரிமாறல் பண்ணுறோம், சீன்களை சொல்கிறோம், எழுதிட்டு வரோம். ஒரு ரெண்டு மூணு மாதம் ரொம்ப விறுவிறுப்பாக நடக்குது அந்த கதைகள். ஏறக்குறைய மூணு கதைகள் பண்ணிட்டு அந்த மூணு மாதத்தில் உருவாக்கி டி கே சையா வந்து என்னன்னா ஹிந்திக்கு அதை கொடுத்துருவார். ஹிந்திக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி அதை ஹிந்தி மார்க்கெட் பண்ணிடுவார். ஸோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. அவர் சொல்கிற கதைகளுக்கு விதவிதமான சீன்களை கொடுத்துட்ருப்போம். இப்படி நடந்துட்டு இருக்கப்போ இதை வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வருவார். அவர் என்னுடைய எழுத்து அந்த படைப்பாளி சங்கத்தில் உறுப்பினர். ஆனால் அவர் எழுத்தாளர் பெருசாக சாதிக்கலை, இருந்தாலும் ரொம்ப நல்ல நண்பர். அவர் பேர் துளசிராம். அந்த துளசிராம என்னோட ரொம்ப நெருங்கி பழகிட்டாரு. நல்லா நாலேஜாக இருக்கீங்க, அறிவாக இருக்கீங்க அப்படின்ட்டு பழக பழக ஒரு ரெண்டு மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாதத்துக்குள்ள நல்ல உணவு, அப்படியே என்ன சொல்றது, ஜூஸ் தான், நல்ல உணவு, தரமான உணவுகள் எல்லாமே அந்த ஹோட்டலில் கிடைக்கும். எல்லாமே எங்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டது. ஒரு தரமாயிட்டு நான் ஒரு கலரே மாறிட்டுன்னு நினச்சிக்கலாம். அந்த அளவுக்கு அந்த ஒரு வலிவாயிட்டேன், பொலிவாயிட்டேன். இந்த நிலையில துளசிராம் என்ன சொல்றாரு, ஐயா நீங்க இந்த வேலையில் இருக்கிறத விட உங்களுக்கு நல்ல வேலை ஒன்று தரேன் நான். குரு மகராஜ் எப்படி விளையாடுகிறார், குரு மகராஜ் டி கே சண்முக சுந்தரம் வடிவில் பால் பொங்க வச்சு அடுத்த ஒரு நிமிடத்துல எனக்கு வேலை கிடைக்குது. சென்னையில் வேலை தர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுவும் மிகச்சிறந்த ஒரு இயக்குனர், மிகச்சிறந்த ஒரு படைப்பாளிகிட்ட உதவியாளராக சேர்றது அவ்வளோ சாதாரண இல்லை. தேடி போகலை, அதுவாக வருது. கூப்பிட்டு வேலை கொடுத்தார், வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த துளசிராம் என்ன பண்றாரு, உங்களுக்கான வேலை வேற இருக்கு, இல்லையா நான் சினிமாவுக்கே வந்திருக்கேன், ஆண்டவன் இதை கொடுத்துருக்கான், என்னை விட்டுருங்க. இப்படியே மாத கணக்கில் சொல்லி என்ன ஒரு வழியா ஒரு அலுவலகத்துக்கு இட்டுன்னு போனார். அந்த அலுவலகம் பத்திரிகை துறையில் பெரிய சாதனை படைத்த அலுவலகம்.
ஆன்மீகம் என்ற தரமான தமிழகத்தின் முதல் ஆன்மீக பத்திரிகை. ஹெல்த் அண்ட் பியூட்டி தமிழகத்தின் முதல் மருத்துவ பத்திரிகை. பெண்மணி தமிழகத்தின் தலை சிறந்த பத்திரிகை. பிலிமாலியா தமிழகத்தின் தலை சிறந்த பத்திரிகை. இப்படி மேகலா, அந்த க இந்த நாவல்கள்லாம் வெளியிடுற பதிப்பகம், இப்படி ஒரு பத்து பத்து பதிப்புகள் வந்து மாதா மாதம் வெளியிடுற நிர்வாகம். அந்த உரிமையாளர் வந்து இவருடைய உறவினர் துளசி ராமசாமி. துளசி ராம பண்ணால் அந்த முதலாளிகிட்ட போனோம், வாங்க உக்காருங்கன்னாரு. இவர் என்னுடைய நண்பருங்க, உங்கள் நிர்வாகத்தில் சேர்த்துக்காங்க, நல்ல நாலேஜாக இருக்குது அப்படின்னாரு. அப்படியா, சரி சரி அப்படின்னு பேசி ஒரு பிடிப்பாக இல்லை, அதாவது எனக்கான கௌரவம் மரியாதையும் அங்கே கொடுக்கப்படலன்னு நான் உணர்ந்தேன். நான் வெளியே வந்து சொன்னேன், ஐயா முதலாளிக்கு சரியாக பழகவே தெரியல, எனக்கு அந்த இடம் வேண்டாம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, சினிமா துறையில் தான் எனக்கு வந்திருக்கு, அதே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த துளசி ராமசாமி என்ன பண்ணுறாரு, என்னுடைய வீட்டு தேடி வந்து என்னுடைய மனைவியிடம் சொல்கிறாரு, அம்மா இவருக்கான வேலை இதுவல்ல, நான் ஒரு வேலையை கட்டிருக்கேன், அதில் ஜாயின் பண்ண சொல்லுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும், அவருடைய நாலேஜ் அப்படியே இருக்குது, ஆன்மீக பத்திரிக்கைமா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு. அடுத்தடுத்து ரெண்டு மூணு சொன்னா என் மனைவி, எங்க அவர் அவர் சொல்கிறாரு ஜாயின் பண்ணுங்களேன் அப்படின்னாங்க. இது கடந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சு. ஹோட்டலில் கதை எழுதுகிற வேலையும் ஒரு மூணு மாதமாக போயிட்டுருக்கு. இப்படி சென்று கொண்டிருக்கும் போது அந்த அலுவலகத்துக்கு மீண்டும் என் மனைவி சொல் பேட்டு கேட்டு, என் நண்பன் துளசிராமசாமி சொல்ல கேட்டு போகிற இந்த இடத்துல நடந்த அதிசயத்தை பார்த்தீங்கன்னா, குரு அருள் எத்தகைய என்றது தெரியும். ஒரு திரைப்படம் எடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு அதிசயம். எந்த அலுவலகத்தில் என்னை மதிக்கலையோ, என்னை சரியா ரிசீவ் பண்ணலையோ, அதே அவர் பேர் மனோகரன், என் மனோகரன் சொல்லிட்டு அவங்க சார் வாங்க உக்காருங்க அப்படின்னாரு. என்ன ஜாயின் பண்ண போறீங்களா அப்படின்னாரு. ஆமாம் சார் ஜாயின் பண்ணலாம். சரி அப்படின்னு ஒரு காலிங் பெல் அடித்தார். ஒரு உதவியாளர் வந்தார். இவரை கொண்டு போய் அந்த சீட்டில் உட்கார வைங்க ஏதோ அவங்க சொன்னாங்க. ஏன்னா அந்த தம்பி உள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வச்சார். அந்த அலுவலகம் எப்படி இருக்குன்னா, சிகப்பு கம்பளம் விரிக்கப்பட்ட அலுவலகமாக இருக்குது. அந்த காலத்தில் நான் பெருசாக ஏசி கம்ப்யூட்டர்லாம் பார்த்ததில்ல. நாலா பக்கம் நாலு ஏசி பெரிய பெரிய பெட்டி இருக்கும் இல்லையா, செவுத்துல பொதிச்சிருக்காங்க. ஒரு சைடில் பார்த்தா மூணு நாலு கம்ப்யூட்டர் இருக்குது, ஒரு ஆறு ஏழு டேபிள் இருக்குது. ஒவ்வொரு அது பத்திரிகைக்கு தகுந்த ஒரு ஒரு சீட்டு, ஒரு எடிட்டர், எடிட்டோரியல் இருக்குது. அந்த தம்பி எட்டுன்னு ஒரு சீட்டில் உட்கார வச்சார். உட்கார வச்சுட்டு அவர் போயிட்டார். உட்காருங்க சார். நான் ஒரு பத்து நிமிஷம் யோசிக்கிறேன், இது என்ன என்ன பத்திரிக்கை வந்தாங்க என்ன ஏன்னா அந்த முதலாளி ஜாயின் பண்ணுறீங்களான்னாரு. உடனே பெல் அடித்தார், ஒரு சீட்டில் போய் உட்கார வச்சுட்டார்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, யோசிக்கிற சீக்கிரம் அந்த முதல்ல ஒரு பாலு ஐயர் நான் ஒருத்தர் சந்திச்சேன்னு சொல்லியிருக்கேன் ஒரு எபிசோட்ல. அவர் தான் என்னை சென்னைக்கு போங்கன்னு தெரித்துறார். அடிக்காத குறையா நீங்க பட்டணத்துக்கு போங்கன்னு அனுப்பிச்சார் அவர் தான். அவர் சொல் பேச்சு கேட்டுதான் இந்த மாற்றம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவருடைய வார்த்தை இங்க பலிக்குது. அந்த குருவுடைய வார்த்தை, பாலு ஐயர் சொன்ன குருவுடைய வார்த்தை இங்க பலிக்குது. நீ சென்னைக்கு போ, வேலையை தேட வேணாம், உனக்கான சேர் அங்க காத்திருக்குன்னு. அந்த சேர்ல இப்போ உட்காந்துருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் பத்து என்னை யார் எந்த தம்பி உட்காரச்சா நான் கூப்பிட்டேன். அவர் பேர் ஜெயந்தன். இன்னைக்கு குமுதத்துல எடிட்டர்ல மிகப்பெரிய பதவியில் இருக்கார். என்னுடைய ஆறுயிர் நண்பரும் கூட. ஐயா, இது எதுக்கு என்னை இங்கே உட்கார வச்சிருக்கீங்க, இது என்ன சீட்டுன்னு கேட்டேன். ஐயா, இது வந்து ஆன்மீக பத்திரிகை எடிட்டர் இல்லைங்க, உங்களை எடிட்டரா உட்கார வச்சிருக்காங்க. எடிட்டரா? எடிட்னா ஒரு ஆசிரியராச்சு, ஒரு பத்திரிகை ஆசிரியராச்சே. சொன்னேன், ஜெயந்தன், எனக்கு இந்த வேலையெல்லாம் பெருசாக தெரியாது, கவிதை கட்டுரைகள் எழுதுவேன், ஒன்றும் கவலைப்படாத ஐயா, நான் பார்த்துக்கிறேன், எது தெரியல நான் சொல்லித்தரேன். ஏன்னா அவர் பெண்மணிக்கு எடிட்டராக இருக்கார். எப்படி மாறுது பாருங்க. சரி, நன்றியோடு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த பத்திரிகையில் உட்காந்த எந்த குருநாதர் அருளால் பாலு ஐயர் அறிமுகமானாரோ, எந்த பாலு ஐயர் குருவா குருவாயிருந்து நீ சென்னைக்கு போகணும் என திருத்தினாரோ, எந்த குரு அதே பாலு ஐயர் உனக்கான சீட்டு அங்கே காத்திருக்கும் அப்படின்னாரு இல்லையா? அதுக்கு அர்த்தம் இப்பதான் புரிய போகுது. இங்க அந்த இவர் சொல்றாரு, நான் எல்லாத்தையும் சொல்லித்தரேன் அப்படின்ற ஜெயந்தன் சொல்றாரு. இந்த சீட்ல வந்து நவீன் நவீனன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எழுத்தாளருங்க. அவருக்கு வயசு எண்பது. நவீன் என்ற எழுத்தாளர் மிகப்பெரிய எழுத்தாளர், எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் பேட்டி கண்டவர், நெருங்கியவர். அவருக்கு நேற்று எண்பதாவது பிறந்த நாள் நடந்தது. பத்திரிகை உலகமே அவருடைய விழாக்கு போச்சு. என்னுடைய முதலாளி அங்கே போகலை, அதனால வருத்தப்பட்டு காலையில் வந்தால் ரிசைன் பண்ணிட்டாருங்க. இப்போதான் அவர் ரிசைன் பண்ணிட்டு போனால் உங்களை உட்கார வச்சிருக்காங்க. எப்படி இது? பாலு ஐயர் குருவா இருந்து சொன்ன வார்த்தை, உனக்கான சீட்டு அங்கே ரெடியாக இருக்கு, நீ போனாரு. அவர் சொல்லி ஆறு மாதம் ஆச்சு, அந்த சீட்டு இங்கே வந்தாச்சு. எப்படி குரு அருள் வழி இதெல்லாம் தேட முடியாது. இதுக்கு எந்த முயற்சியும் கிடையாது, எந்த அப்ளிகேஷன் போட்டு வேலை வேணும்னு கேட்டு போறதில்லை. இந்த ராமசா ராமசன் ராமசாமின்றவர் யார் தெரியுமா? அவருடைய ரொம்ப அற்புதமான நண்பர். ஆனால் எனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்து ஒரு வருடத்தில் அவர் அவரு இளைஞர், என் வயசு தான், அவரும் போய் இறைவனடி சேர்ந்தார். இதுல என்ன சுருக்கம் இருக்குன்னா, அந்த ராமசா என்னுடைய அப்பா பேரு துளசிராம், என்னுடைய தந்தை பெயர் துளசிராம். எனக்கு இந்த பத்திரிகை அலுவலகத்தை அறிமுகப்படுத்தி என்னை வற்புறுத்தி அந்த இருக்கையில் அமரச் செய்தது துளசி ராமசாமி. குரு அருள் பாருங்க எப்படி இருக்கு. தந்தையாய், குருவாய், தெய்வமாய் அப்படி அந்த பத்திரிகையில் உட்கார்ந்த உடனே சில விஷயங்கள் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். அந்த ஆன் ஆன்மீகம் பத்திரிக்கை தலை சிறந்த பத்திரிகை. அதை அப்படி புரட்டி பார்த்து என்னென்ன இருக்குது அந்த பாகங்கள், நம்ம என்ன செய்யலாம், இதில் புதிய பக்கங்கள் ஏதாவது உருவாக்க முடியுமா அப்படின்னு யோசித்து உக்காந்து அந்த வேலையை நான் தொடங்குறேன். அப்படி தொடங்கப்பட்ட வேலை ஒரு பத்து வருடங்கள் ரொம்ப அற்புதமாக என்னை காசி யாத்திரை, கைலாய யாத்திரை, ராமேஸ்வர யாத்திரை, யாத்திரை மட்டுமல்ல, இந்த இடத்தெல்லாம் லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. என்னுடைய பணமா என்றால் இல்லை, எண்ணம் எனது, எண்ணம் எனதுன்னு சொல்றது கூட தப்பு, எண்ணம் என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்தது, அந்த எண்ணத்தை செயல்வடிவாக்கினேன். இப்படிப்பட்ட விஷயங்கள் இதனுடைய அற்புதமான வளர்ச்சியையும் இதெல்லாம் எப்படி நடந்தது, லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் கொடுக்க முடியுமா, ஒரே ஆள் எழுபத்தி ஆறு முறை காசி பயணம் பண்ண முடியுமா, ஒரே நபர் இருபத்தோரு முறை கைலாய தரிசனம் பண்ண முடியுமா, இதில் ஆயிரக்கணக்கான பேரை அழைச்சிட்டு போய் காட்ட முடியுமா, இதெல்லாம் கேள்விக்குறியா இருக்கு. அந்த கேள்விக்கான பதிலை அடுத்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். குருவருளே உயர்ந்தது, திருவருளை பெற்றுத்தரக்கூடியது. ஆகையால் ஒவ்வொருவரும் குருவருளை தேடுங்கள், குருவை தேடுங்கள், குருவின் பாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள், அவர் வழியில் நடங்கள், உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக உயர்வாகும். எல்லா வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். சந்திப்போம், சாதிப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.